ஆவடி அருகே பாரத பிரதமர் 75வது பிறந்தநாளை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி கொண்டாடினார். பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுடன் கொண்டாடி மகிழ்ந்த பாஜகவினர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் பாலாஜி நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் துணைத் தலைவர் முல்லை ஞானம் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மண்டல தலைவர் வழக்கறிஞர் ரஞ்சனி அவர்கள் தலைமையில் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட தலைவர் அஸ்வின் அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி பாரத பிரதமரின் 75வது பிறந்தநாளை கோலாகலமாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் கராத்தே சங்கீதா மற்றும் பாஜகவினர் திரளாக கலந்து கொண்டு கோலாகலமாக கொண்டாடினர்.
பாடி ஆரம்பிக்கிற இந்த ஒரு காலை வேளை மிகவும் இனிமையான அருமையான ஒரு தருணத்திலே, அதுவும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்கள். விஸ்வகர்மா ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வும் இன்று இருக்கிறது. விஸ்வகர்மான்றவர் யாருன்னா நம்மளுடைய உலகத்தை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு கடவுள். அவருடைய ஜெயந்தியாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் இது வந்து வெற்றி பெற வேண்டும். அதற்கு இந்த சமுதாயம் நமக்கான ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்கி தந்தவர் தான் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். அதனால இப்ப சொல்றதுல உங்களுக்கு
எட்டு எட்டு. அப்படி எதுக்கு நினச்ச? போடுறது தானே நியூஸ்.
அவங்க ஸ்பீட் அடிச்சு. சரி.
நியூஸ் போட்டியா? எடுத்தியா? நனைஞ்சியா? எடுத்தியா நியூஸு?
சரி. மேலும் பல உயரங்களை தொட்டு இந்த சமுதாயத்திற்கும் நம்மளுடைய நாட்டிற்கும் நம்மளுடைய மாநிலத்திற்கும் ராணுவ வீரர்களாக, ராணுவ அதிகாரிகளாக மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக நீங்கள் உயரத்தை தொடுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா இது போன்ற ஒரு